வணக்கம் நண்பர்களே. அறிமுக இயக்குனர் சபரிஷ் நந்தா இயக்கத்துல வசந்த் ரவி அவர்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடித்திருக்கின்ற கிரைம் த்ரில்லர் திரைப்படமான இந்திரா, இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற குறித்து இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த படத்தோட கதைக்களம் என்னன்னாக்கா, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டராக இருக்கக்கூடிய வசந்த் ரவி தன்னுடைய சஸ்பென்ஷன் காலம் முடிந்த பிறகு ரீஜாயினிங் ஆர்டர் கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனையில வந்துட்டு இருக்கிறாரு. அதனால குடிப்பழக்கத்துக்கு மேலும் அடிமையாகி குடி குடின்னு எந்த நேரமே இருந்துட்டு இருக்கிற சூழல்ல அவருடைய கண் பார்வை பறிபோகுது. அது மட்டும் இல்லாம அதே காலகட்டங்கள்ல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்துட்டு ஒரே மாதிரியான கொலை பேட்டர்ன் வந்து நடக்குது. கொல்லப்பட்ட அனைவருக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு கை மட்டும் வெட்டப்பட்டு கொலையாளியால எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், இந்த கொலைகாரன் யாருன்னு சொல்லிட்டு, இதுக்கெல்லாம் என்ன காரணம், இந்த கொலைகாரனோட பின்னணி என்னன்னு சொல்லிட்டு டான்ஸ் மாஸ்டர் கல்யாண் அவர்கள் வந்துட்டு இன்ஸ்பெக்டரா வந்துட்டு அதை குறித்து புலனாய்வு செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த சூழல தான் வசந்த் ரவியுடைய மனைவியும் கொல்லப்படுறாங்க. அதே பேட்டர்ன்ல இருக்குது அப்படின்றதுனால இது ஒரு சைக்கோ கில்லிங் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இன்னும் தீவிரமா தேடும் போதுதான் வசந்த் ரவியுடைய தன்னுடைய போலீஸ் அறிவால வந்து பாத்தீங்கன்னாக்கா கொலைகாரன் யாருன்றத கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடித்ததுக்கு அப்புறமேட்டு சைக்கோ கில்லரா வரக்கூடிய சுனில் வந்துட்டு நான் வந்துட்டு நாலு பேர்த்த கொலை பண்ணது உண்மைதான், ஆனா அந்த நாலு பேர்த்துல வசந்த் ரவியுடைய மனைவி மட்டும் நான் கொல்லப்படுன்னு சொல்லும் போதுதான் கதையோட முதல் பாதி வந்துட்டு முடியுது. இந்த கதையோட இந்த முதல் பாதி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா எதுக்காக இந்த கொலைகள் நடக்குது, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு படம் முழுக்க ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக முதல் பாதியை இயக்குனர் சபரீஷ் நந்தா வந்துட்டு நல்ல கையாண்டு இருக்காரு. ஆனா இரண்டாம் பாதியில வசந்த் ரவியுடைய மனைவி கொல்லப்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்றது குறித்தும் அதுக்கான பிளாஷ்பேக் காட்சிகள், அனிகா மற்றும் அவருடைய காதல், இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கதையோட ஒன்றாத நிலைக்கு வந்துட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். வசந்த் ரவி மனைவி கொல்லப்பட்டதுக்கு ஒரு காரணம் வேண்டும் அப்படின்றதுக்காகவே இந்த பிளாஷ்பேக் காட்சிகள் வலுக்கட்டாயமா திணிக்கப்பட்டதா அப்படின்ற ஒரு சந்தேகமே இது பண்ண. ஏன்னா இந்த காட்சிகள் எதுவுமே பாத்தீங்கன்னா அந்த கதைக்களத்தோட ஒன்றுவதற்கு ஏதோ ஒரு இடர்பாடு இருந்துகிட்டே இருக்கு. அந்த கதையோட இதை வந்துட்டு ஒன்றுபடுத்தி பார்க்க முடியாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய லேகிங் இருக்குது ஸ்கிரீன் பிளேல அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இந்த இடத்துல இயக்குனர் வந்துட்டு அந்த ஸ்கிரீன் பிளேல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வேலையை செஞ்சிருந்தாருனாக்கா உண்மையிலேயே இந்த அதாவது வந்துட்டு ஆனிகாவுடைய பிளாஷ்பேக் சீன்ல வசந்த் ரவியுடைய அந்த குடிப்பழக்கத்துடைய கொடுமை எந்த அளவுக்கு அப்படின்றதையும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக காட்டியிருந்தாக்கா குடிப்பழக்கமும் வசந்த் ரவியோட குடிப்பழக்கமும் கோபமும் எந்த அளவுக்கு வந்துட்டு வன்மமா இருந்தது அப்படின்றதையும் இன்னும் கொஞ்சம் ஆழமாக காட்டியிருந்தாங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே அந்த பிளாஷ்பேக் காட்சிக்கு வந்துட்டு ஒரு அழுத்தமும் இறுக்கமும் உருவாகி இருக்கும். படத்தோட பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னாக்கா வசந்த் ரவியோடைய நடிப்பு வந்துட்டு கண் பார்வை இழந்த பிறகு அவருடைய நடிப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அசத்தலாகவே வெளிக்காட்டி இருக்கிறாரு. கண் பார்வை போன சோகத்தையும் மனைவியை இழந்த சோகத்தையும் இரண்டையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வசந்த் ரவி அவர்கள் அவருடைய முகபாவனையில ரொம்ப அழகாகவே வெளிப்படுத்திருக்காரு. அப்படின்னாலும் ஒரு சில எமோஷனல் காட்சியில அவருடைய ஃபேஸ் ரியாக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஓவராகவும் போயிருக்குன்னு சொல்லலாம். வசந்த் ரவியோட மனைவியா வரக்கூடிய மெஹ்ரின் பிர்சாவோட நடிப்பு பாத்தீங்கன்னாக்கா கதையை முன்னேற்றத்திற்கு ஓரளவுக்கு பயனுள்ளதா இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கேரக்டருக்கான அழுத்தமும் கொடுக்கப்படல அப்படின்னு தான் சொல்ல முடியுது. படத்துல சுனிலுடைய கேரக்டரும் பாத்தீங்கன்னாக்கா படத்துல வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லப்பட்டிருக்கு. எப்பவுமே தன்னுடைய டிபிக்கல் நடிப்பால வந்துட்டு அசத்தக்கூடிய சுனில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த படத்துல தன்னை டிபிக்கல் வில்லனாவும் காட்டிக்கணும், அதே சமயத்துல அந்த சைக்கோ வில்லத்தனமும் போகக்கூடாதுன்றதுக்காக ஒரு மெனக்கெடை வந்துட்டு அதிகம் பண்ணிருக்காருன்னு காட்ட பார்க்கவே முடியுது. அதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில இடங்கள்ல அவருடைய நடிப்பு வந்துட்டு சிறு அருவருப்பை கொடுக்கத்தக்கதா இருந்தாலுமே பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்குது. அவருடைய நடிப்பு இந்த படத்துக்கு வந்து முக்கியமான பிளஸ் பாயிண்டா தான் இருந்திருக்குது. குறிப்பாக போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு நாலு பேர்த்துடைய போட்டோவை காட்டிட்டு இந்த நாலு பேர்த்த யார் கொன்னாக்க இந்த மூணு பேர்த்த தான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லும் போது போலீஸ்க்கு பயந்து பண்ண இல்ல நான் நாலு பேர்த்த தான் கொலை பண்ணேன், இன்னொன்னு வரும் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த காட்சிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அசால்ட்டா நடிச்சு இருக்காரு அப்படின்னு தான் பார்க்க முடியும். ஒவ்வொரு கொலையின் போதும் சுனில் அவர்கள் காட்டக்கூடிய அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய டைம்ல மட்டும் கொஞ்சம் லைட்டா கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கனாக்கா அந்த காட்சியில இருக்கக்கூடிய ஒரு சில அருவருப்பு தன்மை வந்துட்டு சிலருக்கு அருவருப்பா இருக்கக்கூடிய விஷயம் கூட வந்துட்டு சரிப்படுத்தி இருக்கலாம். அதே போல பிளாஷ்பேக் காட்சிகளை வரக்கூடிய அனிகா சுரேந்திரன் மற்றும் சுமேஷ் இவங்களுடைய ரொமான்ஸ் சீன்ஸ் வந்து நல்லா இருந்தாலும் அது கதைக்கு ஒட்டாத போயிருக்குது. ஆஹ் பின்பாதியில முன்பாதியோட வந்துட்டு மெர்ஜ் ஆகாத அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அவங்க ரோலா வந்து நல்லா பண்ணிருக்காங்க அப்படின்னாலும் அந்த பின்பாதி கதை வந்துட்டு அதுல ஒன்ற வைக்க முடியல அப்படின்னு பார்க்க முடியுது. டைரக்டர் சபரீஷ் நந்தா வந்துட்டு இந்த படம் சைக்கோ கில்லர் படத்துல வந்துட்டு டைரக்டர் சபரீஷ் நந்தா இந்த படத்தோட மேக்கிங் வந்துட்டு நல்லாவே கையாண்டு இருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து சஸ்பென்ஸ் அண்ட் கிரைம் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே படத்தை வந்துட்டு அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு யோசிக்க வைக்குது. இன்ட்ரோ பிளாக்ல அவர் வச்சிருக்க ட்விஸ்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே நல்லாவே இருந்தது. ஆனாலும் செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த பிளாஷ்பேக் காட்சிகளும் அந்த பழிவாங்க படமும் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே வந்துட்டு ஆடியன்ஸுக்கு வந்துட்டு ஏன்டான்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கு. ஏன்னா கணவன் மனைவி இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ள அவங்களுக்கே தெரியாம ஒரு மூணாம் நபர் வந்துட்டு இருந்துகிட்டே அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா லாஜிக்கலா அது ஒட்டவே இல்லை. கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்துட்டு அந்த அளவுக்கு சந்தேகம் இல்லாம ஒருத்த வந்துட்டு வீட்டுக்குள்ளே வாட்ச் பண்ணி ஒரு கொலையை பண்ணிட்டு போக முடியும் அப்படின்ற கேள்வியும் இருக்குது. வழக்கமான சைக்கோ த்ரில்லர் கதை தான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டா எடுத்த டைரக்டர் செகண்ட் ஹாஃப்ல தான் தடுமாறி இருக்கிறாரு. என்னதான் இந்த படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் ஹாஃப்ல நல்லா சொதப்பிருந்தாலும் ஒரு முறை வந்துட்டு படத்தை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. உண்மையில இந்த சைக்கோ கிரைம் த்ரில்லர் படங்கள்ல வந்துட்டு ஆர்வம் உள்ளவர்களுக்கு என்ன இருக்கு படத்துல அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு படம் வந்துட்டு இருக்கதா செய்யுது. படம் வந்து படுமோசம்லாம் உண்மையிலே சொல்ல முடியாது. படத்துல வந்துட்டு செகண்ட் ஹாஃப் உடைய அந்த Flashback காட்சிகள் கொஞ்சம் கதையோட ஒன்றை வச்சிருந்தாக்கா உண்மையிலே படம் இந்த ஜோனல் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே நல்லாவே இருந்திருக்கும். ஒரு சைக்கோ த்ரில்லரை வச்சுட்டு ஒரு ஒரு காப்பி கேட் கிரைம் நடக்குது, அந்த கிரைமை பண்ணவன் யாரு அப்படின்றதையும் இந்த படத்துல வந்துட்டு இறுதியா சொல்லப்படுற ஒரு முக்கியமான சொன்னாக்கா, ஒரு குற்றத்தை செய்த குற்றவாளி அவன் தண்டனையை வந்துட்டு ஒட்டுக்கா கொடுத்துட்டாக்கா அதோட அவனுக்கு முடிஞ்ச போயிடும். ஆனா அவனுடைய குற்றத்தை நினைத்து தினம் தினமும் வாழ்றபடி தினம் தினமும் கலங்குறபடி ஒரு தண்டனை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு லாஜிக்கோட இந்த படம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னாலும் இந்த படத்துடைய கேமரா இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே நல்லா இருக்குது. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் கேமராமேனுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்ல முடியும். ஆக மொத்தத்துல இந்த படம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சஸ்பென்ஸ் கிரைம் த்ரில்லர் படங்களை விரும்புறவங்களுக்கு ஓரளவு வந்து தீனி போடக்கூடிய படமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு என்னோட ரேட்டிங்னு பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீண்டும் அடுத்த படம் குறித்து பேசும் தோழர் நண்பர்களே, நன்றி, வணக்கம்.